ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக பிரார்த்தனை செய்வதற்கு வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து உங்கள் சாய்ராம்ஜி என்னுடைய பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தினாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய் பாபாவுடைய ஆசீர்வாதத்தினாலும் இந்த விதமான பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறேன். அந்த முயற்சி உங்களாலும் இணைந்து நீங்களும் இணைந்து செய்வதனால் வெற்றிகரமாக திகழ்கிறது என்று சொன்னால் அதில் ஐயமில்லை. அதுபோல இன்றைக்கு செய்ய வேண்டிய பிரார்த்தனை, இந்த மாதம் முழுவதும் நாம் செய்ய வேண்டிய பிரார்த்தனை, முக்கியமான பிரார்த்தனை ஒன்று இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இந்த பருவங்களிலே மாணவர்கள் இந்த அதாவது மார்ச் மாத தேர்விற்காக பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் மாணவிகள் மிகவும் முயற்சி செய்து படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வீட்டிலே இருக்கின்ற பிள்ளைகள் அனைவருமே எதிர்காலத்தை நோக்கி அவர்களுடைய பள்ளி பருவத்திலே கல்வியை கவனமாக செலுத்து கல்வியிலே கவனம் செலுத்துவதற்காகவும் படிப்பிலே நல்லபடியாக படித்து நல்ல மதிப்பெண் பெற்று வெற்றிகரமான வாழ்க்கையை துவங்குவதற்கு அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாம் அடிக்கடி திட்டக்கூடாது. திட்டாமல் வையாமல் அவர்களை பார்த்து நல்லபடியாக படித்தால் நல்லபடியாக தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண் பெற்று வெற்றிகரமான வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும் என்கின்ற நல்ல உயர்வு எண்ணங்களையும் நம்பிக்கை வார்த்தைகளையும் அவர்களுக்கு சொல்லி, பாபாவுடைய கதைகளை சொல்லி, அதற்கு படிப்பதற்கு முன்பாகவே அவர்கள் படிப்பதற்கு ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே சச்சரித்திரத்திலே ஒரு ஏதாவது ஒரு பகுதியை படித்துவிட்டு மறுபடியும் அவர்களை படிக்க சொன்னீர்களானால் கண்டிப்பாக நல்ல விதமாக படித்து நல்ல மதிப்பெண் எடுத்து நம்பிக்கையை ஏற்படுத்திக் கொண்டு ஞாபக சக்தியோடு அவர்களால் படிக்க இயலும். அதுபோல இந்த பருவத்திலே மாணவ மாணவிகள் தங்களுடைய பெற்றோருடைய ஆதரவினால் நல்லபடியாக படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல விஷயத்திற்காகவும் நல்ல ஞாபக சக்தியோடு நம்பிக்கையோடு படித்து தேர்வுகளை பாபாவே அவருடைய அவருடைய எழுதுகோளில் இருந்து எழுதும் விதமாக நாமும் இதை பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய வீட்டில மாணவர்கள் இருக்கிறார்களோ இல்லையோ, சமுதாயம் தழைக்க, சமுதாயம் அறிவோடும் நல்ல ஒரு உயர்வோடும் திளைக்க நாமும் பிரார்த்தனைகளை செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு இந்த பதிவை நாம் பதிவிடுகிறோம். அதுபோலவே யாருக்கெல்லாம் யார் வீட்டிலெல்லாம் படிக்கிற மாணவ மாணவிகள் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே தேவைப்பட்டால் கல்வியிலே கவனத்தை செலுத்தாமல் இருக்கிற குழந்தைகளுக்காக பாபாவுடைய வழித்துணை பாபாவுடைய பாதங்களிலே வைத்து மந்திரித்து ஸ்லோகங்களை சொல்லி பிரார்த்தனைகளை செய்து கூட்டு பிரார்த்தனைகளை செய்து அதன் மூலமாக அந்த உதி பிரசாதத்தை நம்முடைய மாணவ மாணவிகளுக்கு அனுப்பி வைத்து அந்த உதி பிரசாதத்தை அவருடைய நெற்றியிலே வைத்துக்கொண்டு யாருக்கெல்லாம் பயம் இருக்கிறதோ, தேர்வு பயம் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் நம்பிக்கை குறைவாக இருக்கிறதோ அந்த பிள்ளைகளுக்காக நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்திலே பிரத்யேகமாக விசேஷமாக அந்த குழந்தைகளுக்காக, மாணவ மாணவிகளுக்காக இந்த பிரசாதத்தை அனுப்பி வைக்க நாங்கள் உத்தேசித்திருக்கிறோம், முடிவெடுத்திருக்கிறோம். அந்த வகையிலே எந்தெந்த பெற்றோர்களுக்கு தேவையோ அவர்கள் அனைவருமே அவர்களுடைய விலாசத்தை கொடுத்து மாணவ மாணவியுடைய பெயரையும் கொடுத்தீர்களானால் நாங்கள் எங்களுடைய பிரசாதத்தை, பாபாவுடைய பிரசாதத்தை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அதன் மூலமாக கண்டிப்பாக நல்ல விதமாக தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண் பெற்று உங்களுடைய அதாவது வருங்காலத்திலே நல்ல கல்லூரியை நாடக்கூடிய விதத்திலும் நீங்கள் விரும்பிய கல்லூரியை எந்த விதமான செலவீனங்களும் இல்லாமல் ஏழைகளாக இருந்தாலும் கூட அவர்கள் நல்ல விரும்பிய பாடத்திட்டத்தை எடுக்கும் விதமாகவும் அது கிடைக்கும் விதமாகவும் விரும்பிய கல்லூரி கிடைக்கும் விதமாகவும் அவர்களுக்கு இது அமையவிருக்கிறது என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு பாபாவுடைய பாதார விந்தங்களில் இருந்து கொண்டு, பாபாவுடைய கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து கொண்டு உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக இந்த பிரார்த்தனைகளை செய்து, கூட்டாக பிரார்த்தனை செய்து இந்த பிரசாதத்தை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் உங்களுடைய விலாசத்தை அனுப்பி வையுங்கள். ஒருவேளை இந்த பிரசாதம் கிடைக்காமல் இருந்தாலும் கூட, நீங்கள் இதை மறந்துவிட்டிருந்தாலும் கூட, இந்த பிரார்த்தனையிலே மனமாற உளமாற ஆத்மார்த்தமாக இதை செய்து கொள்ளுங்கள். நாம் செய்கின்ற இந்த பிரார்த்தனை நம்முடைய நாட்டினுடைய, நம்முடைய சமுதாயத்தினுடைய எதிர்காலத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆகினாலே அனைவரும் ஒழுங்காக பிரார்த்தனை செய்து ஒழுக்கமான பிள்ளைகளாக, நல்ல பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து நம்முடைய சமுதாயத்திற்கு இனிவரும் இனிவரும் காலங்களிலே இந்த சமுதாயத்தை செதுக்குகின்ற பிள்ளைகளாக இந்த பிள்ளைகள் மாறுவார்கள், இந்த மாணவ மாணவிகள் மாறுவார்கள் என்பது திண்ணம். ஆகவே அனைவரும் கூட்டு பிரார்த்தனை செய்து நல்ல விதமான எதிர்காலம் அமைய பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.